இளையராஜா அவர்கள் ஒரு மெட்டை போடுகிறார். அந்த மெட்டையே பாடலாக்கி அசத்தியவர் kavingar vaali. என்ன பாடல் தெரியுமா? இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் எப்போதுமே எம் எஸ் விஸ்வநாதனை வைத்துதான் படம் எடுப்பார். ஆனாலும் இந்த ஒரு படத்திற்காக மட்டும் இளையராஜாவுடன் கை கோர்த்து விட்டார். பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் புகழடைந்தது. அதன் பிறகு இளையராஜாவுடன் இணைந்து தென்றலை என்னை தொடு, இளமை ஊஞ்சலாடுகிறது, நினைவெல்லாம் நித்யா என பல புகழ்வாய்ந்த படங்களை கொடுத்துள்ளார். அப்படி வந்த ஒரு படம் தான் அழகே உன்னை ஆராதி. இந்த படத்தில் இளையராஜா ஒரு மெட்டை போடுகிறார். kavingar vaali அந்த மெட்டையே பாடலாக்கி அசத்தி விட்டார். அப்போதெல்லாம் எல்லோரும் டியூனுக்கு தான் பாட்டு எழுதுவார்கள். விரக தாபத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாட்டுப்புற பாடல் இளையராஜா இசையில் வாலி எழுதுகிறார். அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படம் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்தது. நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பெண் தன் காதலனோடு சேர்ந்து உற்சாக பானம் அருந்தி விரக தாபத்தில் இருக்கிறாள். அந்த இடத்துக்கு பொருத்தமான வரிகளை போட்டு இருப்பார் வாலி. இளையராஜா அவர்கள் இப்படி மெட்டை போடுகிறார். நானே நானா நானோ நானா நன்னன்னா நானன்னா என்று இளையராஜா மெட்டு போட அந்த வார்த்தையிலிருந்தே ஆரம்பிக்கிறார் kavingar vaali. நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா. மது மயக்கத்தில் ஒரு பெண் விரகதாபத்தில் இருக்கும் போது பாடலை எழுதுவது மிகவும் சிரமம். ஆனாலும் அந்த இடத்தில் கூட அற்புதமான வரிகளை போட்டு அசத்தியுள்ளார் வாலிப kavingar vaali. முதல் சரணத்தில் கூட ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிக்க, உலர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் படிக்க, மதிவின் மயக்கமே உனது மடியில் இனிமே இவள்தான் சரணம் சரணம் என்ற வரிகளை போட்டிருப்பார். இரண்டாவது சரணத்தில் பிறையினில் வளர்வதும் பிறகும் தேய்வதும் ஒரு நிலவு, உறவினில் கலப்பதும் பிரிவினில் தவிப்பதும் ஒரு மனது, பருவ வயதிலே இரவும் பகலுமே விரகம் நரகம், சரணம் சரணம் என ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார் இந்த பாடலை. எந்த அளவு ஆழமான வரிகளை மிக எளிதாக புரியும்படி சொல்லிவிட்டார் kavingar vaali அவர்.